vikraman இன் nandhipurathu nayagi பாகம் 2, அத்தியாயம் 27. Nenju Vimmiyadhu. தஞ்சை மாளிகையே வெறிச்சோடி கிடந்தது. சிங்கம் போல் உலவி வந்த சிறிய பழுவேட்டரையர் காலமாகிவிட்டார். அந்த வீரரின் மரணத்திற்கு பிறகுதான் அவர் இருந்து கம்பீரமாக நடைபோட்ட மண்டபங்களும் மாளிகைகளும் கோட்டை வாயிலும் கருவூல அறையும் இராணுவ சாலையும் ஏதோ ஒன்றை இழந்த குறையை சுட்டிக்காட்டிக் கொண்டிருந்தன. பஞ்சவன் மாதேவிக்கு ஏற்பட்ட துயரத்தை சொல்லி முடியாது. சிறிய பழுவேட்டரையரின் மகளும் மதுராந்தக சோழதேவரின் ராணியுமான பஞ்சவன் மாதேவிக்கு ஏற்பட்ட துக்கத்தை விட பெரிய பழுவேட்டரையரின் மகளான சிறிய பஞ்சவன் மாதேவியின் துயரம்தான் அதிகமாக இருந்தது. தன் சிறிய தந்தை அமர்ந்த ஆசனம், படுத்த மஞ்சம், அவ்வப்போது முகம் பார்த்து கொள்ளும் பெரிய நிலை கண்ணாடி ஆகியவற்றை பார்த்து பார்த்து விம்முவாள். அவருடைய இணையற்ற வாள் ஒரு பீடத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு அரளி பூமாலை அணிவித்து மஞ்சள் குங்குமமிட்டு வணங்கி சென்று கொண்டிருந்தனர் வேலைக்கார படையினர். தங்கள் தலைவர் இறந்து விட்டதால் அவர்கள் பட்ட துயரம் கண்ணீராக மாறி வடிந்தது. வீரன் என்றாவது அழுவானா என்பதற்கு விடை கூறும் வகையில் இருந்தது. ஒவ்வொருவராக கட்டுப்பாட்டுடன் வந்து செல்லும் போது பஞ்சவன் மாதேவி பார்த்து கொண்டே இருப்பாள். வீர வணக்கம் செய்பவர்கள் வருவது சோபை இழந்த அவள் முகத்திலும் தந்தை ஒருவேளை உயிருடன் இருக்கிறாரோ என்னும் பிரம்மையை ஏற்படுத்தும். வணங்கி செல்லும் வீரர்கள் ஒருமுறை பஞ்சவன் மாதேவியையும் வணங்கிவிட்டு செல்வர். சோகமே உருவெடுத்து அமர்ந்திருக்கும் பஞ்சவன் மாதேவியை இளைய பிராட்டி பலவாறு கூறி தேற்றினாள். அவளது அழகை பார்த்தாள். உறுதி நிறைந்த உள்ளத்தை புகழ்ந்தாள். வருங்காலத்தில் அவளுக்கு ஏற்பட போகும் மகத்தான புகழை ஆருடம் கூறுபவள் போல் சொல்லி மகிழ்ச்சி ஏற்படுத்த முயன்றாள். பஞ்சவன் மாதேவி சிலையென அமர்ந்திருந்தாலே அன்றி சோகத்தை மாற்றவில்லை. இப்படியே இருந்தால் உன் உடம்பு என்னத்திற்கு ஆகும் மாதேவி என்று அவள் தலையை வருடினாள் இளைய பிராட்டி. பஞ்சவன் மாதேவி பேசவில்லை. அவள் என்ன பேசுவாள்? இந்த உடம்பு இருந்து என்ன ஆக வேண்டும் என்று இளைய பிராட்டியை திருப்பி கேட்கலாம். நெஞ்சிலே உள்ள சொல் வெளியே வர அஞ்சியது. விழி சோர முகத்தை நிமிர்த்தி இளைய பிராட்டியாரை பார்த்தாள் பஞ்சவன் மாதேவி. மாதேவி, உன் வேதனையை நான் அறிவேன். ஆனால் என்னை பார்த்தாவது நீ துயரம் தீர்த்து கொள்ளக்கூடாதா என்று கூறிய இளைய பிராட்டியாரை இப்போது பஞ்சவன் மாதேவி பார்த்த பார்வையில் வியப்பிருந்தது.
ஆமாம் மாதேவி, சற்று நினைத்துப்பார். என்னை விட வயதில் சிறியவளான உனக்கு என் வேதனை தெரியும் அல்லவா? பஞ்சவன் மாதேவி கண்களை துடைத்துக் கொண்டாள். இளைய பிராட்டிக்கு நேர்ந்த சோக சம்பவங்கள் அவளுக்கு ஓரளவு தெரியும். மாதேவி, நான் சொல்வது பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தவை. என் தந்தை, இந்நாடே போற்றிய மாமன்னர் இறந்துவிட்ட துயரம் என் இதயத்தை அழுத்துவதற்கு முன்பே என் அருமை தாயும் அவருடன் உடன்கட்டை ஏற முடிவு செய்தது என்னை திடுக்கிட செய்தது. தாய்க்கு ஒரே பெண், ஆசையும் அருமையும் நிறைந்தவள்தான். நான் எப்படி தாயை பிரிந்திருப்பேன்? அருமை சகோதரன் ஆதித்தன் இறந்து ஓரிரு ஆண்டுகள் கூட ஆகவில்லை. இந்த நிலையில் என் தாயை கண்ணெதிரே எப்படி இழக்க துணிவேன்? ஆனால் நான் அழுது புரண்டு தாயின் முடிவை மாற்ற முடியுமா? கணவனை இழந்த பெண்மணிக்கு ஏற்ற தர்மமாயிற்றே. பூத பாண்டியனுடைய தேவியார் என் கணவருடன் உடன்கட்டை ஏற சென்றபோது அமைச்சர்களும் அறிஞர்களும் புலவர்களும் மற்றவர்களும் அப்படி செய்யாதிருக்க தடுத்தனர். ஆனால் தேவியார் அவர்களை நோக்கி அறிவுரை புகன்று உடன்கட்டை ஏறினார். அதை ஒரு பாடலாகவும் எழுதினார் பாட்டியார். இந்த பாடலை எனக்கு அவ்வப்போது சொல்லுவார். நான் எப்படி தாயை தடுத்திருக்க முடியும்? தந்தையையும் தாயையும் ஒரே நாளில் இழந்த எனக்கு அந்த துயரம் மட்டும்தானா? மாதேவி, அவற்றை மீண்டும் நான் உனக்கு எடுத்துக் கூறி என் உள்ளத்தில் மறுபடியும் சோகத்தை வளர்ப்பானேன்? kundhavai சற்று நிறுத்தியவுடன் பஞ்சவன் மாதேவி வாய் திறந்து, அக்கா வேண்டாம், எனக்கு தெரியாத அவையெல்லாம்? தங்கள் உறுதியான உள்ளம் இந்த உலகத்தில் யாருக்கு கிடைக்கும்? தங்களைப் போன்று நானும் இருக்க பார்க்கிறேன், முடியவில்லை. இந்த பெரிய மாளிகையில் நான் சிறுவண்டு போல் சுற்றி வந்து என்ன செய்வது? தந்தை இருந்த இடம், உலவிய இடம் எல்லாம் என் எதிரே தோன்றி துயரத்தை ஊட்டுகின்றன என்றாள். இளைய பிராட்டி அவளை தேற்றி, இப்போதே என்னுடைய மாளிகைக்கு கிளம்பி வந்துவிடு, அங்கே பொழுது போவதே தெரியாது என்றாள். இளைய பிராட்டியின் பரிவு கண்டு பஞ்சவன் மாதேவிக்கு புத்துணர்ச்சி ஏற்பட்டது. என்ன சொல்வதென்றே அவளுக்கு தெரியவில்லை. விம்மல் ஒலிதான் இதய அழுத்தத்தை புலப்படுத்தியது. பஞ்சவன் மாதேவி பெரிய மாளிகைக்கு வந்துவிட்டாள். அவள் விழிகள் வந்த அன்றே arulmozhivarman ஐ தேடின. அவள் யாரை கேட்க முடியும் இளவரசரை பற்றி? இரு நாள்களாக மாளிகை பரபரப்பு மிகுந்திருந்தது. பல வருடங்களுக்கு பிறகு மன்னர் மகாசபையை கூட்டியிருந்தார். அதில் கலந்து கொள்வதற்காக சோழ நாட்டின் பல கோட்ட தலைவர்களும் குறுநில மன்னர்களும் தஞ்சைக்கு வந்திருந்தனர். தஞ்சை வீதிகளும் புறப்பாடியில் உள்ள தெருக்களும் கலகலப்புடன் திகழ்ந்தன.
ஒவ்வொரு சிற்றரசரும் தத்தமது பரிவாரங்களுடன் வந்திருந்தனர். பரிவாரத்தில் உள்ளவர்கள் தஞ்சை பெருநகரை வியப்புடன் நோக்கினர். அகன்ற வீதிகளின் இருபுறம் உள்ள அழகிய மாளிகைகளையும் அவர்கள் திறந்திருந்த வாய்மூடாமல் பார்த்து சென்றனர். கடை வீதிகளிலே நுழைந்தவுடன் அவர்களுக்கு வியப்பு தாங்கவில்லை. பொன்னும் மணியும் ஆடையும் ஆபரணங்களும் விற்கும் கடைகளில் பண்டம் வாங்குபவர் மொய்த்து நிற்பதையும் ஏற்படும் இரைச்சலையும் அவர்கள் நின்று பார்க்கத் தொடங்கி முன்பிருந்த கூட்டத்தை இன்னும் அதிகப்படுத்தினர். கிராமப்புறங்களையும் அவர்கள் வாழும் சிற்றூர்களையும் விட தலைநகரில் பண்டங்களின் விலை அதிகமாக இருப்பதை அறிந்து வியந்தனர். அதை பற்றி ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வது பெரும் நகைச்சுவையாக இருந்தது. சிலர் அருகில் உள்ள சிற்றூர்களை காண சென்றனர். அவ்வாறு சென்றவர்கள் திருவையாறு அடைந்தவுடன் அந்த ஊரின் இயற்கை அழகில் மனதை பறிகொடுத்தனர். வீதிகளில் செல்லும் போது பல வீடுகளிலிருந்து பாத சதங்கைகளின் ஓசை மிதந்து வந்தது. மத்தளங்களின் சப்தம் இடிமுழக்கமோ என ஐயுறுமாறு செய்தது. வீதியின் ஒரு புறத்தே மேடையொன்று அமைக்கப்பட்டிருந்தது. விசாரித்ததில் அழகிய மடந்தையர்களின் நடன விருந்து அங்கு நடைபெறும் என தெரிந்தது. ஊரின் சிறப்பை காண வந்தவர்கள் ஐயாரப்பன் கோயிலின் வெளி சுற்றில் நின்று பேசிக்கொண்டனர். அவர்களுள் சிவநேச செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் திருநீறு அணிந்து தலையை ஆட்டிய வண்ணம் உண்மை உண்மை என்றார். எல்லோரும் அவர் பக்கம் திரும்பி, என்ன ஐயா உண்மை? எங்களுக்கும் சற்று சொல்லுங்களேன். இந்த ஊரில் நடன விருந்து கிடைக்கும் என்பது உண்மையா? அல்லது இப்போதே தஞ்சைக்கு திரும்பி சென்றிட வேண்டும் என்பது உண்மையா என்றனர். இரண்டும் உண்மைதான். ஆனால் அவற்றை விட பெரிய உண்மை அப்பரும் சம்பந்தரும் பாடிய பாடல்களிலிருந்து நான் கண்ட உண்மை என்றார். எல்லோரும் அவர் என்ன சொல்லப் போகிறாரோ என்று அவர் வாயை எதிர்நோக்கி நின்றனர். கடைசியில் சிவநேச செல்வர் பாடலையும் சொல்லி விளக்கியவுடன் அப்பாடா என்று பெருமூச்சு விட்டனர். கொடும்பாளூரிலிருந்து வந்த ஒருவர் சொன்னார், திருநாவுக்கரசர் ஞான சம்பந்தர் காலத்திலும் இப்படி நாட்டியமாடும் பெண்கள் இருந்திருக்கிறார்கள் போல் இருக்கிறது. அந்த நாட்டியத்திலே மயங்குபவர்களும் இருந்திருக்கிறார்கள் போல் இருக்கிறது. இதில் என்ன ஐயா அதிசயம்? நாட்டியத்தின் மீது மோகம் ஏற்படாவிடில் கலை உணர்ச்சி இல்லை என்றுதானே பொருள். சோழ நாடு கலை உணர்ச்சியில் என்றுமே பின்வாங்கியதில்லை என்றார் ஒருவர். நாட்டிய மோகம் சரிதான் ஐயா, நாட்டிய பெண்ணின் மீது அது என்ன கலையுணர்ச்சி ஐயா? இவர் அப்போது அங்கொரு வீட்டிலிருந்து தலையை ஆட்டிக்கொண்டு வருவதை பார்த்தேன் என்றார் மற்றொருவர்.
அதில் என்ன தவறு இருக்க முடியும் என்று சற்று அழுத்தமாகவே பேசினார் கொடும்பாளூரார். அவர் குரலில் சற்று கோபம் கூட தோன்றியது. பிறகு தொடர்ந்து, மன்னர் எவ்வழியோ மண்ணுயிர் அவ்வழி. இளவரசர் நாட்டிய பெண்ணை தேடி எங்கோ சென்றிருக்கிறார் என்றார். கொடும்பாளூர்காரருக்கு அருள்மொழி செய்வது பிடிக்கவில்லை. இன்பவல்லி என்னும் அனாதை பெண்ணை தேடி எங்கோ சென்றிருப்பது அவருக்கு வருத்தம் அளித்தது. மேலும் கடல் கடந்து சென்றிருந்த போது அவளுடன் இளவரசருக்கு பரிச்சயம் உண்டு என்பதை அறிந்து அவர் காது மூக்குகள் வைத்து பெரிதுபடுத்தி வந்தார். கொடும்பாளூர் சிற்றரசரும் வானதி தேவியின் தந்தையும் ஆகிய பூதி விக்ரமகேசரியின் செவிகளில் இந்த செய்தி விழுந்தவுடன் அவர் அடங்கா சினம் கொண்டார். தன் மகளின் உரிமைக்கு போட்டியாக பலர் முளைக்கிறார்களே எனும் ஆத்திரம் அவருக்கு ஏற்பட்டது. சில நாள்களில் மன்னர் சபை கூடும்போது தன் சீற்றத்தை புலப்படுத்திக் கொள்ளலாம் என்றிருந்து விட்டார். ஆனால் தஞ்சை மாளிகையில் சபை கூடிய போது நடந்த சம்பவங்களோ வேறாக இருந்தன. அருள்மொழியும் இன்பவல்லியும் ஆற்றங்கரை மணலில் பேசிக் கொண்டிருந்த போது கிழக்கு வெளுத்து விட்டது. காளாமுகர் குதிரையை ஓரமாக நிறுத்திவிட்டு கீழே இறங்கினார். முன்பே அங்கு கட்டப்பட்டிருந்த அருள்மொழியின் குதிரை கனைத்தது. அந்த குரல் கேட்ட காளாமுகர் ஏறி வந்த குதிரையும் கனைத்தது, நெருங்கி சென்றது. காளாமுகர் அருள்மொழி இருக்கும் இடம் நோக்கி மெல்ல நடந்து வந்தார். அலைச்சல் மிகுதியாலும் களைப்பாலும் முன்பே வயதான காரணத்தாலும் அவர் நடை தள்ளாடியது. காளாமுகரை கண்டவுடன் அருள்மொழி பரபரப்புடன் எழுந்து விட்டார். இவருக்கு நாம் இங்கே இருப்பது எப்படி தெரியும் என்று எண்ணினார். இளவரசே என்று காளாமுகரே பேச்சை தொடங்கினார். கீழே மணலில் அமர்ந்திருந்த இன்பவல்லியை ஒரு முறை பார்த்தும் பார்க்காதவர் போல் இருந்தார். இங்கே குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்குமா? நாக்கு வறண்டு போகிறது என்றார். குறிப்பறிந்த இன்பவல்லி உடனே தண்ணீர் கொண்டு வர சென்று விட்டாள். முதியவரும் அவளை தொடர்ந்தார். தொடர்ந்து குதிரை ஏறி பயணம் செய்தால் உடம்பு எதற்காகும் என்று கூறி தன் சோர்வை வெளிப்படுத்தினார் காளாமுகர். இந்த நேரத்தில் இந்த வேளையில் எங்கே இவ்வளவு தொலைவு வந்துவிட்டீர்கள்? அவசரம் அவசரமாக வருகிறீர்கள் போல் இருக்கிறதே என்று கேட்டார் அருள்மொழி. எல்லா கேள்விகளையும் ஒரே சமயத்தில் கேட்டால் எப்படி மறுமொழி சொல்வது என்று கூறி நகைத்த காளாமுகரின் சிரிப்பிலே பொருள் புதைந்திருந்தது. அருள்மொழியும் அதற்கு சளைக்காமல், நான் இங்கிருக்கிறேன் என்று தெரிந்து வரக்கூடிய திறமை பெற்ற தங்களுக்கு எல்லா கேள்விகளுக்கும் ஒரே சமயத்தில் விடை கூறுவது கடினமா என்றார். காளாமுகர் மீண்டும் நகைத்தார். இளவரசே, இல்லை இல்லை, அரசே என்று தானே கூப்பிட வேண்டும். எப்போதோ தங்கள் சிரசில் சோழ நாட்டு மணிமுடியை மதுராந்தகர் சூட்டிவிட்டாரே.
அதனால்தான் அரசர் என்றேன். தாங்கள் இங்கிருப்பது எனக்கு தெரியாது. என்னை துரத்தி கொண்டு சோழ நாட்டு வீரன் ஒருவன் வந்தான். அதனால் ஓடியோடி வந்தேன். குதிரை ஏறி எனக்கு பழக்கமா? சும்மா தட்டி கொண்டு வந்தேன். அது என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்துவிட்டது என்றார். தங்களை துரத்தி வருகிறானா? யார் அந்த வீரன்? ஏன் துரத்தி வருகிறான் என்று படபடத்தார் அருள்மொழி. நியாயமாக இரண்டு வீரர்கள் துரத்தியிருக்க வேண்டும். ஒரு பெரும் வீரன் இவ்வளவு நேரம் ரவிதாசனிடம் சிக்கியிருப்பான். மற்றொருவன்தான் வழி தெரியாது திண்டாடி எப்படியாவது இங்கு வந்து விடுவான் என்றார் காளாமுகர். vanthiyathevan ரவிதாசனிடம் சிக்கியிருப்பான் என்பது கேட்டு துடித்தெழுந்த அருள்மொழி, தாங்கள் என்ன மிக மெதுவாக எல்லாவற்றையும் கூறுகிறீர்கள்? ரவிதாசனிடம் vanthiyathevan ஏன் சிக்கினான்? ravidhasan கோஷ்டியினர் எங்கே இருக்கிறார்கள்? அவர்களை தேடித்தானே நான் இங்கு வந்தேன். ஐயா, எல்லாவற்றையும் சீக்கிரம் சொல்லுங்கள். கரையானை போல சோழ நாட்டையே ரகசியமாக அரித்து விடக்கூடிய அந்த சதி கூட்டத்தை பூண்டோடு ஒழிக்க புறப்பட்டிருக்கிறேன் ஐயா, புறப்பட்டிருக்கிறேன். தாங்கள் இன்னும் இப்படி மாறு வேடத்திலிருந்து துரோகிகளை சிக்க வைக்க வழி செய்யாமல் இருக்கக்கூடாது ஐயா என்று அருள்மொழி பதறினார். காளாமுகர் அருள்மொழியை கையமர்த்தி உட்கார வைத்து, அருள்மொழி, அவசரப்படாதே. காரியம் மிஞ்சி போகும்படி விட்டுவிடுவேனா? vanthiyathevan முன்பே அவசரக்காரன். இப்போதும் சற்று அவசரப்பட்டு விட்டான். சிங்கம் பதுங்கியுள்ள குகைக்குள் போக யோசனை வேண்டும். vanthiyathevan நேரே சென்று அவர்கள் முன் போய் நின்றிருப்பான். ரவிதாசனுக்குள்ள நெடுநாள் ஆத்திரமும் கோபமும் vanthiyathevan ஐ என்ன செய்து விடுகின்றனவோ என்று பயமாயிருக்கிறது. ஐயா, உடனே அந்த கொடியவர்களை ஒழித்துவிட வேண்டாமா? எங்கே அந்த பாதகர்கள் என கேட்டார் arulmozhivarman. சொல்கிறேன் அருள்மொழி, நீ இப்போது தஞ்சைக்கு செல்ல வேண்டும் என்றார் காளாமுகர். தஞ்சைக்கா? ஒரு நாளும் முடியாது. ravidhasan வகையினரை சிறைப்படுத்தாமல் போக மாட்டேன் என்றார் arulmozhivarman. அருள்மொழி, அந்த காரியத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன். நாளைய தினம் பொழுது விடிகையில் சிற்றரசர்கள் கூடும் சபையை மன்னர் ஏற்பாடு செய்திருக்கிறார். அடுத்து உனக்கு பட்டத்து உரிமையை அளிப்பது பற்றியும் தனாதிகாரியையும் கோட்டை காவல் அதிகாரியையும் சேனாதிபதியையும் நியமிக்கும் விஷயமாகவும் மன்னர் சிற்றரசர்களுடனும் அமைச்சர்களுடனும் கலந்தாலோசித்து ஒரு முடிவுக்கு வரப்போகிறார். அந்த போதில் நீ அங்கே இருக்க வேண்டாமா? அத்துடன் மிகப்பெரிய பொறுப்பு இரண்டிருக்கிறது. ஒரே நாளில் சோழ நாட்டு அரச வம்சத்தை சேர்ந்த பெரும் தலைகளை எல்லாம் சாய்த்துவிட ravidhasan முடிவு செய்திருக்கிறான். அவன் அதை செய்தவுடன் சோழ நாட்டில் பெரும் குழப்பம் ஏற்படும்.
அமரபுஜங்கன் மதுரையை தாக்குவதோடு சோழ எல்லையிலும் படைகளுடன் நுழைந்து உறையூரை கைப்பற்றவும் போகிறான். அதனால் உடனே மாளிகையில் பலத்த காவலுக்கு ஏற்பாடு செய். முக்கியமாக kundhavai, வானதி, மதுராந்தகர் ஆகியோரை ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள். இன்னும் பாதாள சிறையிலே ravidhasan உடைய தம்பி ஒருவன் இருக்கிறான். அவன் இருக்கும் விஷயம் தெரியுமோ தெரியாதோ? சந்தடியில் அவன் தப்பிவிட்டால் பிறகு எல்லாம் சிக்கலாகிவிடும். இரண்டாவது, தேர்ந்தெடுத்த வீரர்களை உடனே திருப்புறம்பியம் காடுகளுக்கு அனுப்பு. தேவைப்பட்டாலும் படலாம். vanthiyathevan புத்திசாலி பிள்ளையாயிருந்தால் இதற்குள் தப்பியிருப்பான். இல்லாவிடில் பயங்கரவாதிகள் அவனை என்ன பாடுபடுத்துகின்றனரோ என்றார் காளாமுகர். ஏன் சுவாமி, இப்போதே நான் அந்த பயங்கரவாதிகள் இருப்பிடத்திற்கு செல்கிறேனே என்றார் arulmozhivarman. ஆஹா, நன்றாக சொன்னாய் அருள்மொழி. தீர்க்காலோசனையை உணர்ச்சி வசத்தில் இழந்து விடாதே. உன் உயிர் விலை மதிப்பற்றது என்றார் காளாமுகர். என் திறமையின் மீது தங்களுக்கு சந்தேகமா? வாள் வீசுவதை மறந்துவிட்டேனா? ஒரு சமயத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் சூழ்ந்த போது அவர்களை சுழல அடித்து ஓட செய்யவில்லையா? ஏன் ஐயா தங்களுக்கு என் பலத்தின் மீது சந்தேகம் வந்துவிட்டது? என் அருமை சகோதரர் ஆதித்த கரிகாலனை கொன்றவர்களை இன்னும் கண்டுபிடிக்காத நான் உயிரை வைத்திருந்துதான் என்ன பலன் என்றார் arulmozhivarman. ஆமாம் ஆமாம், மறந்துவிட்டேனே. ஆதித்த கரிகாலனை கொன்ற குற்றத்திற்காகத்தானே vanthiyathevan உக்கு தண்டனை விதித்தது என்றார் காளாமுகர். ஆம், நல்ல வேளையாக அந்த அபாண்ட குற்றச்சாட்டை தான் பழுவேட்டரையர் மறுத்து vanthiyathevan ஐ விடுதலை செய்துவிட்டாரே என்றார் arulmozhivarman. தண்டனை கொடுத்தது யார் என கேட்டார் காளாமுகர். சிற்றரசர்களும் மன்னர்களும் அமைச்சர்களும் நிறைந்த நீதிமன்றம் என்றார் arulmozhivarman. நீதிமன்ற தண்டனையை தனாதிபதி எப்படி மாற்றலாம்? அந்த கேள்வியை நாளை சபையில் யாரோ கேட்கப் போகிறார்களாம். குற்றவாளி என தண்டிக்கப்பட்டவனை விடுவித்து விட்டால் உண்மை குற்றவாளி யார் என்று தேடி பிடித்து தண்டிக்க வேண்டாமா? அதை எல்லா சிற்றரசர்களும் கேட்பர். கருத்து வேற்றுமை வளரும் என்றார். நான் அவர்களுக்கு சமாதானம் சொல்கிறேன். உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிக்கும் பொறுப்பை நான் ஏற்கிறேன். அதனுடன் ஒரு பெண்ணை தூக்கி சென்ற குற்றத்துக்கான தண்டனையையும் அவர்கள் சேர்த்து பெறுவர் என்றார் arulmozhivarman. அதற்காகத்தான் சொன்னேன், அந்த சமயத்தில் அந்த சபையில் நீ இருக்க வேண்டும் என்று. காளாமுகரின் இந்த சொல்லை மறுத்து பேச அருள்மொழி விரும்பவில்லை. மீண்டும் காளாமுகரே தொடர்ந்து, இப்போதே தஞ்சைக்கு புறப்பட்டு எவ்வளவு வேகமாக செல்ல முடியுமோ அவ்வளவு வேகமாக சென்று நான் கூறியபடி வீரர்களை அனுப்பு. எல்லாம் நன்மையாக முடியும் என்றார்.
அருள்மொழி இதுவரையில் பேச முடியாமல் அடக்கிக் கொண்டிருந்ததால் தொண்டையை கனைத்து கொண்டு, vanthiyathevan ஐ பற்றி எனக்கு கவலையாக இருக்கிறது ஐயா. இளைய பிராட்டியாருக்கு என்ன சொல்வது என்றார். kundhavai யை மணக்க வேண்டும் என்னும் ஆவல் வல்லவரையனுக்கு இருந்தால் வெற்றியுடன் வருவான். இளவரசே, பொழுது நன்றாக புலரும் முன்னர் புறப்பட்டு விடுங்கள். இங்கே நாடகம் எல்லாம் பிறகு ஆகட்டுமே என்று மெல்ல நகைத்தார். நீங்கள் எவ்வளவு காலம் இப்படி மாறுவேடத்தில் அலைவீர்கள்? எப்போது வேடம் கலைந்து வெளியே வருவீர்கள்? பிறர் கண்டுபிடிக்கும் முன்பாக வந்துவிடுவது நல்லதல்லவா என்றார் அருள்மொழி. நான் வெளிப்படும் காலம் நெருங்கிவிட்டது. அதற்கு முன்பு ஒருவராலும் என்னை கண்டுபிடிக்க முடியாதபடி நடந்து கொள்வேன். குற்றவாளிகளை நிரூபிக்க இந்த வேடம் மிக முக்கியம் என்றார் காளாமுகர். இன்பவல்லி குடத்தில் தண்ணீருடன் வந்து கொண்டிருந்தாள். அவளைத் தொடர்ந்து வாகீசனும் முதியவரும் வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் வருவதைக் கண்ட காளாமுகர், அருள்மொழி, அதோ வரும் முதியவருக்கு ஒரு குறைவும் ஏற்படாமல் கவனித்துக்கொள், நான் வருகிறேன் என்று கூறி விரைந்து சென்றார். குதிரையும் அவர் வேகம் அறிந்தது போல் பறந்தது. arulmozhivarman பரபரப்புடன் மற்றவர்களை அணுகி, நான் இப்போதே தஞ்சைக்கு செல்கிறேன், நீங்களும் நாளையே புறப்பட்டு வந்து விடுங்கள் என்றார். இன்பவல்லியையும் அருள்மொழியின் கண்கள் அழைத்தன. அதற்கு இன்பவல்லியின் விழிகளே மறுமொழி கூறின, நான் வரமாட்டேன், என்னை வற்புறுத்தாதீர்கள் என்று. அருள்மொழி முதியவரை நோக்கி, நீங்கள் ஓவியரையும் இன்பவல்லியையும் தவறாமல் அழைத்து கொண்டு தஞ்சைக்கு வாருங்கள். அஜந்தா பயணத்துக்கு வேண்டிய வசதிகளை செய்து தருகிறேன். முடிந்தால் நானும் தங்களுடன் அஜந்தாவுக்கு வருவேன். அதை பற்றி அங்கு கூறுகிறேன். வந்து விடுகிறீர்களா என்றார். முதியவருக்கும் வாகீசனுக்கும் ஏற்பட்ட களிப்புக்கு எல்லை இல்லை. அருள்மொழி எல்லோரிடமும் விடை பெற்றுக் கொண்டு புறப்பட்டார். இன்பவல்லியின் விழிகளை கண்ணீர் திரை மறைக்க அவள் விடை கொடுத்தாள். அவள் நெஞ்சு விம்மும் ஒலி அவள் செவிகளுக்கு மட்டும் கேட்டது.